Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம அரிசி மாவு வச்சு பால் kozhukattai எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் அரிசி மாவு வாங்கிக்கிட்டேன். அதோட கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சமாக நம்ம வந்துட்டு சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். இதுதான் இதோட ட்ரிக்ஸே. இப்போ நம்ம வந்துட்டு சுகர் பவுடர் ஆட் பண்ணுறனால நமக்கு பால் கொழுக்கட்டையில் அந்த கொழுக்கட்டைக்கும் நம்ம கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் புதுசாக இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன் மாவை. இப்போ வந்துட்டு நான் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுடுறேன். இது நல்லா கொஞ்சம் ஊறி இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம கொஞ்சம் குட்டி குட்டி தேவையான ஷேப்ஸில் சர்க்கிள், ஓவல், நீட்டு அந்த மாதிரி என்ன ஷேப்ஸில் கூட நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ஸில் போட்டுக்கலாம். பாருங்கள், நாங்கள் இப்போ அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரவுண்டாக போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சிலவங்களுக்கு நீட்டாக பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஷேப்ஸ்லேயும் நம்ம போட்டுக்கலாம். இதோட ட்ரிக்ஸே நம்ம இந்த அரிசி மாவில் சுகர் பவுடர் ஆட் பண்ணுறது தாங்க. அந்த kozhukattai சாப்பிடும்போது அந்த பால்ஸும் நமக்கு கொஞ்சம் ஸ்வீட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் இன்னும் கூட டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த டைம் நான் வந்து சுகர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து நான் பால் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பேக்கெட் பாலும் ஆட் பண்ணிக்கலாம், பசும்பாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி பேக்கெட் பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பாருங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன் பால் கொழுக்கட்டைக்கு தேவையான ஷேப்ஸில். அதாவது எல்லா ஷேப்ஸுமே போட்டிருக்கோம், இதுதான் இல்லை, எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பால் பாத்திரத்தில் நம்ம போட போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்துட்டு ஓரளவு வெந்து கிடைக்கும். அதனால் பால் சூடானோடனே நம்ம இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், நமக்கு பால் சூடாக தான் இருக்குது. இந்த டைமில் போட்டால் தான் நமக்கு சூப்பராக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்பீடாக கொதித்தாலும் கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் மிதமான சூட்லேயே போடணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். பாருங்கள், நமக்கு வெந்திருக்கு பாருங்கள். இதுதான் வெந்திருக்க கன்சிஸ்டன்சி. பாலுமே நல்லா ஏட தட்டிக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம வெல்லமும் போடலாம். இதோட ஸ்வீட், இதோட சூப்பரான ஒரு டிப்ஸே வந்துட்டு நம்ம ஆட் பண்ண அந்த சுகர் பவுடர் தான். இப்போ வந்துட்டு நம்ம பாலில் சுகர் இருக்காது இல்லைங்களா, அதுக்கு நம்ம வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் வெல்லம் அந்த மாதிரி வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை அந்த மாதிரி. நான் இப்போதைக்கு வந்து ஒயிட் சுகரே ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா நம்ம கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு எப்படி இருந்தது. இன்னும் கொஞ்சம் ஆற ஆற நமக்கு கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும். இப்போ நான் வந்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை துருவல் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
நீங்கள் இதில் தேங்காய் பாலாக கூட ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அந்த தேங்காய் பூவை துருவலாக இதில் ஆட் பண்ணிட்டேன். நீங்களும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வாயில் தட்டுப்பட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடணும். அதாவது அந்த ப்ரௌன் தோல்லாம் எடுத்துடணும். வெறும் ஒயிட் மட்டும் தான் நம்ம போடணும். அப்போ தான் நமக்கு அந்த ப்ரௌன் கலர்லாம் ஏதோ கருப்பு கருப்பாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் போட்டது சூப்பராக தெரியுது பாருங்கள். இது ஒரு வீட்டிலேயே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறுச்சுன்னா இன்னும் க்ரீமியாக சூப்பராக இருக்கும். அது வரையும் எங்களால் வெயிட் பண்ண முடியல. கொஞ்சமாவது டேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக ஃபஸ்ட்டே நான் கொஞ்சமாக போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆறுனதுக்கப்புறம் கட்டியாக இருந்தது, நல்லா இருந்தது. பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா பால் kozhukattai கரையாது, ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. நமக்கு இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.